வணக்கம். Dina Kuyil செய்திகள். மீன்பிடி தொழிலுக்காக பக்கத்து மாநிலத்துக்கு சென்று அங்கு விபத்துக்குள்ளாகி இறந்து போன மீனவர் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க முடியாது என கூறிய தமிழ்நாடு மீன்வளத்துறைக்கு AITUC கண்டனம். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் உமையாள்புரத்தில் வசித்து வந்த பாண்டி என்ற மீனவர் மீன்பிடி கூலி வேலை செய்து வந்தார். அவருக்கு மனைவி மற்றும் 2 பெண் குழந்தைகள் மற்றும் 2 ஆண் குழந்தைகள் உள்ளனர். ராமேஸ்வரத்தில் இலங்கை கடற்படை தாக்குதல் அதிகமாக இருந்ததால் இங்கு மீன்பிடி தொழில் செய்ய முடியாத நிலையில் குடும்பத்தை காப்பாற்றவும் தனது சிறிய குடிசை வீட்டை புனரமைக்கவும் வருவாய் ஈட்ட கடந்த 2023ஆம் ஆண்டு கேரள மாநிலம் எர்ணாகுளம் அருகில் உள்ள முருங்கமடம் என்ற ஊருக்கு மீன்பிடி தொழிலுக்கு சென்றார். அங்கு மீன்பிடி தொழில் செய்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக 7/9/2023 அன்று விபத்துக்குள்ளாகி நீரில் மூழ்கி இறந்துவிட்டார். மீனவர் பாண்டி ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்தில் உள்ள மீனவர் கூட்டுறவு சங்கத்திலும் மீனவர் நலவாரியத்திலும் உறுப்பினராக உள்ளார். எனவே மீனவர் பாண்டியின் மனைவி முனீஸ்வரி அவரது கணவர் நீரில் மூழ்கி விபத்தில் இறந்ததால் தமிழ்நாடு அரசு மீனவர் நல வாரியம் மூலம் வழங்கப்படும் நிவாரணம் மற்றும் கூட்டுறவு சங்க உறுப்பினர் காப்பீட்டு நிதி ஆகியவற்றிற்கு மனு செய்திருந்தார். அவரது மனுவை பரிசீலித்து நிவாரணம் வழங்காமல் வெளிமாநிலத்தில் மீனவர் பாண்டி இறந்ததால் நிவாரண நிதி வழங்க வாய்ப்பு இல்லை என மண்டபம் மீன்துறை துறை உதவி இயக்குனர் அவர்கள் 8/1/2024 அன்று பதில் அறிவிப்பு வழங்கியுள்ளார். மண்டபம் மீன்துறை உதவி இயக்குனர் அறிவிப்பிற்கு கண்டனம் தெரிவித்துள்ள தமிழ்நாடு AITUC மீனவர் தொழிலாளர் சங்க மாநில செயலாளர் CAR Senthilvel கூறுகையில்,
மண்டபத்தைச் சேர்ந்த பாண்டி என்கிற மீனவர் ராமேஸ்வரம் பகுதியில் வந்து இலங்கை கடற்படையினுடைய தாக்குதல் அதிகமாக இருக்குங்கிற காரணத்துக்காக இந்த பகுதியில் பிழைக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக கேரளாவில் எர்ணாகுளம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு துறைமுகத்தில் போய் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்திருக்காரு. மீன் பிடிச்ச இடத்துல அவர் தவறி விழுந்து கடலில் விழுந்து இறந்துட்டார். இது குறித்து மீன்துறை அதிகாரிகளுக்கும் மேலே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியருக்கும் அவருடைய மனைவி முனீஸ்வரி மனு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் மீன்துறை என்ன சொல்லுதுன்னு சொன்னால், வேறு மாநிலங்களில் போய் இறந்துட்டா அவங்களுக்கு நிதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ரத்து பண்ணுறாங்க. வேறு மாநிலம் சொன்னால் மீனவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நாடோடிகள் மாதிரி மீன் எங்கே கிடைக்குதோ அங்கே தான் போவாங்க. பஞ்சம் பிழைப்பதற்காக பல இடங்களுக்கு போகிற நாடோடி இனம் தான் வந்து மீனவர் இனம். அப்போ பக்கத்து ஊர்களுக்கோ பக்கத்து மாநிலங்களுக்கோ போய் மீன் பிடிக்க போனால் இப்படி நிதி இல்லைன்னு சொல்கிறது எந்த விதத்துலையும் நியாயம் கிடையாது. உடனடியாக வழங்கணும். இல்லைன்னு சொன்னால் மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாடு AITC மீனவ தொழிலாளர் சங்கம் முன்னெடுத்து நடத்துங்கிறத எச்சரிக்கையாக தமிழக அரசுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்கேருந்து கடலுக்கு போனாங்க சார். இங்கே போட்டு கட்டில் போட்டாங்க. இங்கே பெரும்பாலும் கடலுக்கு போனாங்க. கேரளா தான் பெரும்பாலும் கடலுக்கு போவாங்க சார். இங்கேருந்து போய் மீச்சா வீடு கட்டணும். பிள்ளைய 2 பிள்ளைய இருக்குது, குமர் இருக்குது. கரை ஏற்றுன்னு தான் போனாங்க. கடலில் விழுந்து இறந்து போயிட்டாப்புலன்னு தெரியல. ஆனால் பிள்ளைங்க குட்டியுமா வச்சு நான் கஷ்டப்படுறேன். 2 பிள்ளைய இருக்குது, 4 பிள்ளைய இருக்குது, 2 பையனும் 2 பொண்ணும் இருக்குது. ஏடிஎஸ் நாங்கள் மனு கொடுத்தோம் சார், ஒன்றும் வரல.
வரல நிதி.
நாங்கள் கொடுத்துருக்கோம் தான் சொல்கிறோம் சார். ஆனால் இன்னும் வரல. கொடுத்து 9 மாதம் ஆச்சு.
அந்த எந்த ஒரு பதிலுமே வரல.
இறந்து போன பாண்டிக்கு மனைவி மற்றும் வயது வந்த இரண்டு பெண் குழந்தைகள், இரண்டு ஆண் குழந்தைகள் மற்றும் வயதான தாயார் உள்ளனர். இந்நிலையில் குடும்பத்தை காப்பாற்ற முடியாமல் அவரது மனைவி மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறார். எனவே மீனவர் பாண்டியின் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
2 மணி அப்படின்னு யாராச்சும் வராங்க.